என்னப்பா இதே புதுசா இருக்குதே, ரெண்டு ஃபயர் மோட் மெம்பர்ஸ் வந்து ஒன்னா உட்காந்து பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. பவித்ரா அண்ட் Soundariya ரெண்டு பேருமே உண்மையாவே சொன்ன மாதிரி தனியா கேம் ஆட போறாங்களா என்ன? ஏன்னா நேத்துக்கான எபிசோட்ல ஒரு சீன் கவனிச்சிருப்பீங்க, எல்லாருமே கூட்டு கன்ஃபெஷன் ரூம்ல வந்து சேதனை பேசியிருப்பார்ல. அப்படி பேசும்போது Soundariyaக்கு வந்து ஒரு அட்வைஸ் கொடுத்திருப்பாரு. Soundariya வந்து கேட்டிருப்பாங்க, எனக்கு ஏதாவது அட்வைஸ் கொடுங்க, எனக்கு ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது அந்த இடத்துல சேதனை ஒரு பாயிண்ட்டை மட்டும் ரொம்ப ரெண்டு மூணு தடவை அழுத்தி சொல்லியிருப்பாரு. நீங்க நல்லா கேம் ஆடுறீங்க, வெளியே பயங்கரமான சப்போர்ட்லாம் உங்களுக்கு இருக்கு, மக்கள் சப்போர்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கன்னு சொல்லி கைத்தடெல்லாம் வச்சு பயங்கரமா காட்டியிருப்பாரு. அந்த இடத்துல சேதனை ரிஜிஸ்டர் பண்ண பாயிண்ட் என்னன்னா, தனியா கேம் ஆடுங்க, இதுக்கப்புறம் இந்த வீட்டுல தனியா கேம் ஆடுங்க, நீங்க கேம் சூப்பரா தான் ஆடுறீங்க, இருந்தாலும் நீங்க தனியா கேம் ஆடினா இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பயங்கரமா ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாரு. ரிஜிஸ்டர் பண்ணதான் பண்ணாரு. நானும் பாக்குறேன் நைட்டு ரெண்டு பேருமே தனியா ஆளு பெட்ரூம்ல படுக்கல, பெட்ரூம்ல எங்குமே படுக்காம பெட்ரூம்க்கு வெளியே இந்த பக்கம் ரெண்டு இது மாதிரி இருக்கும்ல சோஃபா இது மாதிரி, அதுல ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி படுத்திருக்காங்க. பவித்ரா அந்த பக்கம், இந்த பக்கம் பாத்தீங்கன்னா Soundariya, ரெண்டு பேரும் படுத்து கிடந்து பயங்கரமா ஒரு கான்வர்சேஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல பவித்ரா வந்து ஒரு மாதிரி லோவாயிட்டாங்க. ஆக்சுவலா பவித்ரா வந்து ஒரு மாதிரி லோவா இருக்காங்க. அது மேபி அந்த ஒஸ்டர்ன் கொடுத்ததா இல்ல சேதனை கூட்ட நீங்க பேசவே இல்லைங்கிற விஷயத்த வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி பயங்கரமா பேசுனதுக்காண்டி லோவா இருக்காங்களான்னு தெரியல, பட் லோவா இருக்காங்க. அப்போ ஓப்பன் அப் ஆகுறாங்க. யார்கிட்ட? Soundariyaட்ட ஓப்பன் அப் ஆகி சொல்றாங்க, நான் பேசல பேசலன்னு சொல்றாங்க. என்ன பேசுறேன், இவ்வளவுதான் பேச வரேன், நான் சின்ன வயசுல இருந்து இப்படித்தான், நான் பிறந்து வளர்ந்தது வெளியே எப்பவுமே இப்படித்தான், எனக்கு வந்து இந்த வீட்டுக்காண்டி என்னால மாத்தி சும்மா சும்மா கத்தணும், சும்மா சும்மா சண்டை போடணும் எனக்கு வர பண்ண தெரியல, அப்படி பண்ணாதான் இந்த வீட்டுக்குள்ள சர்வே ஆக முடியுமா என்ன, எனக்கு தெரியலடா சுத்தமான்னு சொல்லிட்டு பயங்கரமா லோவாகி உடஞ்சு அழுதுட்டு இருக்காங்க. இந்த இடத்துல Soundariya பயங்கரமா மோட்டிவேட் பண்றாங்க. எனக்கு என்னன்னா Soundariya பார்க்கும்போது ஒரு ஆச்சரியமா இருக்கு ப்ரோ. எல்லா வாரமும் ரோஸ்ட் வாங்குறாங்க, எல்லா வாரமும் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு சின்னதாக ஒரு ரோஸ்ட் வாங்கிடுறாங்க. அப்படி ரோஸ்ட் வாங்கிட்டு ஜாலியாக உட்காந்துக்கிறாங்க. இப்படி ஜாலியாக உட்காந்துட்டு அடுத்த நாளே கேமை திரும்பி ஜாலியாக ஆட ஆரம்பிச்சிடறாங்க. பட் வீட்டுக்குள்ள இருக்க ஒரு சில பேர்லாம் ஏதோ ஒரு சின்ன ரோஸ்ட் கிடைச்சா கூட அடுத்த நாள் அப்படி படுத்துறாங்க. ஐயோ என்ன சேதனை ரோஸ்ட் பண்ணிட்டாருப்பா, எனக்கு ரொம்ப மன வருத்தமா இருக்கு, நான் கேம் ஆடே வரலப்பா அப்படின்னு மாதிரி ஒரு மாதிரி அவங்களே ஒதுங்கிறாங்க. ஆனால் அந்த வகையில் Soundariya எவ்வளோ பரவாயில்ல. அப்போ Soundariya வந்து பவித்ரா மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏய் அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை மச்சான், நீ ஓப்பனை பார்க்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அழுனா அழுதுரு மச்சான், நாலுல இருந்து தனியாக ஒரு கேம் ஆடுற மச்சான், வச்சு செய்யற மச்சான்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. இதுல என்னன்னா, இது கொஞ்ச நேரத்துக்கு இந்த சீனுக்குலாம் முன்னாடி விஜய் விஷால் வேற வந்து ஒரு சீன் கிரியேட் பண்ணிட்டு போனான். என்னன்னா, அவளுக்கான ஃபீலிங்ஸை நான் ரெஸ்பெக்ட் பண்றேன், அவளை வந்து நான் ரொம்ப மதிக்கிறேன், வெளியே இப்போ என்ன நடக்குமோன்னு தெரில, வெளியே இப்போ என்ன ஆகுதுன்னு நான் பார்க்கணும், blah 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 something பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு Soundariya சிம்பிளா ஒன்னே ஒன்று தான் சொன்னாங்க, உங்களுக்குள்ள இருக்க அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் உண்மைன்னா வெளியே போங்க, கண்டிப்பா அது ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லி Soundariya வந்து ஒரு டாட் வைக்க ட்ரை பண்றாங்க. அதுக்கு விஜய் விஷால் என்ன சொல்றான் தெரியுமா, வெளியே போனா தெரியல மச்சான், அதெல்லாம் வெளியே போனா எப்படி செட் ஆகும்னே தெரியல, வெளியெல்லாம் நமக்கு டைமே இருக்காது மச்சான், நம்மளாம் ஓடிக்கிட்டே இருக்கணும், வெளியெல்லாம் போனா நிறைய ப்ராஜெக்ட் இருக்கும் மச்சான், அதெல்லாம் அதை பாக்குறது தான் டைம் கரெக்டா இருக்கும், இதெல்லாம் எப்படின்னு எனக்கு தெரியல மச்சான்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிட்டு இருக்கேன். எனக்கு புரியலனா, அந்த பிக் பாஸை வின் பண்ணிட்டு போனவன் பிக் பாஸ்ல மக்கள் மத்தியில பயங்கர சப்போர்ட் எடுத்த ஆட்களே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கஷ்டப்பட்டு மேல வந்துட்டு இருக்காங்க. நீ இந்த வீட்டுல முழுசா நெகட்டிவ் எடுத்து வச்சிருக்க, நீ வெளியே ஒரு ஃபேன் பேஸ் கிரியேட் பண்ணி வச்சிருந்தேன்னு சொன்ன தெரியுமா, வெளியே ஒரு ஃபேன் பேஸ் ட்ரெண்டிங் ஃபீல் அதெல்லாம் கிரியேட் பண்ணி வச்சிருந்தல, அதெல்லாம் உடஞ்சி சுக்குனராகி ரொம்ப நாள் ஆச்சு. அதுவே தெரியாம தலைவன் இன்னும் பயங்கரமா நமக்கு சப்போர்ட் இருக்கும், வெளியே போனா அப்ப எல்லாம் ப்ராஜெக்டா தான் இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமா நினைச்சிட்டு இருக்காப்ல. அப்ப இந்த இடத்துல Soundariya வந்து ரொம்ப சிம்பிளா பேசி நீ கிளம்புப்பா தூங்க போன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் பவித்ராட்ட ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்குது. இதுல Soundariya சொல்றது என்னன்னா, நம்ம இதுக்கப்புறம் தனியாக கேம் ஆடணும், வரப்போற வாரங்கள் எல்லாம் சூப்பராக கேம் ஆடணும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இதுல எனக்கு சிரிப்பு, நான் வரப்போற வாரங்களா, இந்த ஒரு வாரம் தானே டாஸ்கே, இந்த ஒரு வாரம் தான் டாஸ்க், அதுக்கப்புறம் ஃப்ரீஸ் டாஸ்க்கு, அப்புறம் டிக்கெட்டு ஃபினாலே, கேஷ் பாக்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சீசனே முடிஞ்சிடும். அதுவே தெரியாம உட்காந்து Soundariya வந்து பயங்கரமா ஆடணும், வரப்போற எல்லா வாரத்திலும் நான் வந்து கேம் அடிச்சு பிரித்த போறேன் அப்படிங்கிறாங்க. இதுல பவித்ரா சொல்லி முடிச்சிட்டாங்க, வரப்போற எல்லா வாரமா, வரப்போற இந்த ஒரு வாரம் மட்டும் தான் டாஸ்க், அதுக்கப்புறம் டாஸ்க் கிடையாது, அதுக்கப்புறம் எல்லாம் ஜாலியா இருப்போம் நம்ம, அதுக்கப்புறம் டாஸ்க் இருக்கான்னு Soundariyaக்கு ஒரே ஷாக். ஏன்னா அவங்க தனியா கேம் ஆட போறாங்களா, அவங்க சொல்றது உங்களுக்கு புரியலையா, நான் தனியா கேம் ஆடினா அடிச்சு நிமித்தணும்னு இருக்கேன், நீங்க டாஸ்க் வைக்க மாட்டீங்களான்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுறாங்களா. இதுல பவித்ரா திரும்ப திரும்ப லோவா என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு இந்த வீட்டுக்குள்ள இருக்க அந்த மெஜாரிட்டி அப்படிங்கிற டாபிக்கே பிடிக்கல, என்ன டாபிக் எடுத்து நம்ம பேச போனாலும் அது அந்த டாபிக்ல கடைசியில் மெஜாரிட்டின்னு வந்து நிற்கிறாங்க. அப்ப நம்ம நமக்கான ஒரு கருத்து அங்கே வச்சிருப்போம், அந்த கருத்துக்கு வந்து வேல்யூவே இல்லாத மாதிரி இருக்கு, எனக்கு அது சுத்தமா பிடிக்கலன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி பேசுறாங்க. இதுல Soundariya சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், மச்சான் நீ அதை பத்திலாம் யோசிக்காத, நம்ம நெருங்கிட்டோம் சரியா, இன்னும் அஞ்சு வாரம் தான் இருக்கு, அதை பத்தி நம்ம யோசிக்க கூடாது, நான் எல்லாம் முடிவு பண்ணிட்டேன் மச்சான், இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்குள்ள அவங்க ஏதாவது மீட்டிங் கீட்டிங் போட்டா அந்த மீட்டிங் பக்கத்துல நான் போக மாட்டேன், மீட்டிங்கே நான் போக மாட்டேன், நான் தனியா என் பாட்டுக்கு நான் எனக்கான கேம் ஆட போறேன் மச்சான்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது எனக்கு சிரிக்க வாயில் அளவான்னு எனக்கு என்னன்னே தெரியல. ரெண்டாவது எப்படி யோசிக்க தோணுதுன்னா, பட் பரவாயில்ல சேதனை சொன்னதுக்கு ஏதோ ஒன்று புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஒன்று பண்ண ட்ரை பண்றாங்களேன்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. இதுல அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா, அந்த வீட்டுக்குள்ள வந்து முக்கியமா நீ என்ன வேணா யார்கிட்ட வேணா பேசு மச்சான், ஆனா முத்துக்குமார்கிட்ட மட்டும் எந்த ஒரு டாபிக் போய் சொல்லிடாத மச்சான், அவன் ரொம்ப மோசமான ஒருத்தன், அவன் இந்த வீட்டுக்கு எல்லாத்தையுமே கேமா பாக்குறான், நீ ஒரு கண்டென்ட் போய் கொடுத்தனா அந்த கண்டென்ட்டை யூஸ் பண்ணி நம்மள அடிச்சு போட்டுருவான், இன்னொன்னு அவனுக்கு கண்டென்ட் தான் வேணும்னு சொல்லி சுத்திக்கிட்டே இருப்பான், அதுல நமக்கு போய் கண்டென்ட்டா மாறிடுவான். ஸோ அதனால பார்த்து இருந்துக்கும் மச்சான், என்ன யார்கிட்ட பேசினாலும் சரி முத்துக்குமார்கிட்ட மட்டும் போய் பேசிடாதன்னு சொல்லிட்டு முத்துக்குமாரனை பார்த்து லைட்டா பயந்த மாதிரியே Soundariya பேசிட்டு இருக்காங்க. பட் இன்னொரு சைடு பார்க்கும்போது முத்துக்குமாரனை பார்த்து அவங்க பயப்படவே இல்லை. முத்துக்குமாரனை ஒரு கேமரா பாக்குறாங்க, அந்த கேமருக்கு ஒரு கண்டென்ட் கொடுத்துடக்கூடாது, நமக்கான கண்டென்ட் அவன் கையில கொடுத்து அவனை ஒரு மைலேஜ் எடுக்க விட்டுறக்கூடாது, நமக்கான கண்டென்ட் நம்மளே யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப போல்டா இருக்காங்க. அதனால பக்காவா பார்க்க முடியுது. இதுல கடைசியில Soundariya சொல்றது ஒண்ணே ஒண்ணுதான், இதுக்கப்புறம் என்ன டாஸ்க் வந்தாலும் சரி நான் தனியாக தான் ஆடப்போறேன், அது குரூப்பா இருந்த டாஸ்க்காக சரி என்ன டாஸ்க்காக இருந்தாலும் நான் குரூப்பா இருக்க மாதிரி காட்டிப்பேன், ஆனா அந்த டாஸ்க்குள்ள போயிட்டு நான் தனியாக ஒரு கேம் போட போறேன், ராணுவ பண்ணால ஒரு மாதிரி அதே மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்டா எனக்கான கேமை நான் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. அப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, அப்போ இந்த வாரம் வைக்க போற டாஸ்க் எல்லாம் நீங்க தனியா ஒரு மாதிரி அடிச்சு நிமித்துவீங்க, அப்ப சண்டைகள் நிறைய இருக்கு அப்படிதானே, ரைட்டு. ஆல்ரெடி சேதனை சொல்லிட்டு போயிருக்காரு, கோபங்கள் படாதீங்க, ஒரு மாதிரி ஏறிக்கிட்டு போகாதீங்க, அந்த மாதிரி விஷயங்களை கட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி சொல்லியிருக்காப்ல. நீங்க இந்த வாரம் இருக்கிற இந்த ஃபயர் மோட பார்த்தா ரெண்டு பேரும் ஒரு மாதிரி ஃபயர் ஆயிருவீங்களோன்னு தோணுது. நீங்க அடுத்தால பேர்ன் பண்ண மாட்டீங்க, நீங்களே வந்து உங்களை செல்ஃபா பேர்ன் பண்ணிப்பீங்களோன்னு எனக்கு தோணுது நண்பர்களே. அந்த மாதிரி தான் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. பட் பரவாயில்ல, ரெண்டு பேரும் ஏதோ ஓப்பன் அப் ஆகி கேம் ஆடணும்னு சொல்லி பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. ஆனா இதுல இவங்க வைக்கிற பாயிண்ட் என்ன, எந்த ஒரு கூட்டத்துக்குள்ளும் போக கூடாதுன்னு வைக்கிறாங்க. எந்த ஒரு கூட்டத்திலையும் போகக்கூடாது, அந்த கூட்டத்துக்குள்ள போனா அந்த கூட்டத்தில் அவங்களுக்கான பாயிண்ட்டை மட்டும் வச்சு நம்ம மண்டையை கழுவி அவங்களுக்கான கேம் ஆடிடுவாங்க மச்சான். அதனால எந்த ஒரு கூட்டத்துக்குள்ளும் போயிடாத, நம்ம நமக்கான கேமை தனியாக போட்டுக்கலாம், நம்ம தனியாகவே கேம் ஆடலாம்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசிட்டு இருக்காங்க. பார்க்கலாமே என்னதான் தனியாக கேம் ஆடுவாங்க, எங்க தான் கொண்டு ஆட போறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா இதுல எனக்கு என்னன்னா, இப்போ ஜெஃப்ரி நீங்க கவனிச்சிருப்பீங்க, ஜெஃப்ரி வந்து நேற்று சேதனை கூட்டு தனியாக பேசும்போது ஜெஃப்ரி வச்ச டாபிக் என்ன தெரியுமா? நான் வந்து பெட்ரூம் மாத்த போறேன், அவங்க எல்லாரும் விட்டு நான் ஒரு டிஸ்டன்ஸ்ல இருக்க போறேன், அவங்ககிட்ட இருக்க போய் தான் எனக்கு என்னமோ ரொம்ப அடி விழுந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது, நான் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வச்சு நான் தனியாக ஒரு கேம் ஆட போறேன்னு சொல்லிட்டு அவன் பழைய பெட்டுக்கே போயிடுவான். இங்க அங்க அந்த பக்கம் ஆண்கள் ரூம் இருக்குல்ல, அந்த பக்கம் ஃபர்ஸ்ட் பாய்ஸ் பெட்ரூம் இருந்துச்சு, அங்கேயே அவன் அவனுக்கான தனி பெட்டுக்கு போயிட்டான். அது மட்டும் இல்லாம நம்ம ரஞ்சித் அவர்களுமே அவருக்கான தனி பெட்டுக்கு போயிட்டாங்க. எல்லாருமே எனக்கு நான் இப்போ கவனிச்சு வரதுக்கு திரும்பி இந்த ஆண்கள் பெண்கள் கான்செப்ட் மாதிரியே பிரிஞ்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இந்த பக்கம் பார்த்தா நிறைய பெண்கள்லாம் முக்கால்வாசி இங்கே தான் இருக்காங்க, அங்கே ஆண்கள் மட்டும் தான் உட்காந்துருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அன்சிதா மட்டும் தான் அந்த பக்கம் இருக்கான்னு நினைக்கிறேன். மொத்தத்தில் திரும்பி அந்த கான்செப்டுக்குள்ள போறாங்களோ, திரும்ப அந்த மாதிரி சண்டை போட்டுப்பாங்களோ எனக்கு ஃபீல் ஆகுது. ஆனா இன்னொன்னு என்னன்னா, இவங்க மேல எனக்கு பெருசா ஹோப் இல்லை ப்ரோ. என்னதான் நீங்க பெரிய டாஸ்க் கொடுத்தாலுமே இவங்க அந்த அளவுக்கு சண்டை போட்டுக்க மாட்டாங்க. மேபி ஏதாவது ஒன் ஆர் டூ சண்டை மட்டும் தான் இருக்கும், அதுக்கு மேல இருக்காதுன்னு எனக்கு தோணுது. நானும் ஒரு நாலஞ்சு டாஸ்க் பார்த்துட்டேன். இப்போ இந்த ஸ்கூல் டாஸ்க் எடுத்துக்கோங்க, அந்த ஒரு பிராங்க் மட்டும் தான் ஓகேவா, அதை தவிர்த்து பெருசா இல்லை. பொம்மை டாஸ்க்ல ரயான் ரெண்டு ராணோ அந்த அந்த ஃபைட் மட்டும் தான், அதுக்கப்புறம் பெருசா எதுவுமே இல்லை. அந்த ஏஞ்சல் டீமன் டாஸ்க்ல பார்த்தீங்கன்னா முதல் நாள் மட்டும் தான் ஃபைட், அதுல ரெண்டு மூணு ஃபைட், அந்த அன்சிதாட்ட வந்து ஃபைட் மட்டும் தான், அதுக்கப்புறம் ஃபைட் இல்லை. இப்போ கடைசி அந்த சைக்கிள் டாஸ்க் எடுத்துக்கோங்க, முத்து நம்ம அருண் அவர்கள் மட்டும் தான் ஃபைட், வேற யாருமே ஃபைட் பண்ணல. மொத்தத்தில் என்னதான் வீட்டுக்குள்ள டாஸ்க் கொடுத்தாலுமே இவங்க பெருசா ஃபைட் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு தெரியல. இந்த வாரம் முக்கியமாக நம்ம அருண் அவர்கள் ரொம்ப லோவாக இருக்காப்ல. எனக்கான கேம் நான் ஆட போறேன், never give up never give அப்னு சொல்றாரு தவிர நான் மூஞ்சில அந்த கிவ் அப் தெரியுது லைட்டா. ஸோ இவர் எப்படி கேம் ஆட போறான்னு தெரியல. முத்துக்குமார் ரொம்ப ஸ்டடியா இருக்கான், அவங்க அவனுக்கான கேம் போட போறான். இந்த பக்கம் பார்த்தா மஞ்சரி ஸ்டடியா இருப்பாங்க, தீபக் ஸ்டடியா இருப்பாங்க. ஆனால் ஃபைட் வருமா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு தெரியல. ஆடுவாங்க, கேம் ஆடுவாங்க, கேம்ல இறங்கி ஆடி இந்த கேம் இப்படி ஆடணும் அப்படி ஆடணும்னு சொல்லி அவங்களுக்கான ஒரு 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 வேவை செட் பண்ணி ஒரு பாத்தை செட் பண்ணி அதுக்குள்ளே தான் போவாங்களே தவிர ஒரு ஃபைட் அப்படிங்கிறது வருமானு தெரியல. ஏன்னா ராணுவமே லோவாக தானே இருக்கான். இந்த வாரம் ராணுவ தான் சௌந்தரெல்லாம் ட்ரிகர் பண்ணி ஒரு வேலையை பார்த்தான். ஆனால் அதே ராணுவ இன்னைக்கு பயங்கர லோவாக இருக்கான்ல, சேதனை பேசின விஷயங்கள்லாம் வச்சுக்கிட்டு நம்ம பண்ற ஒரு வேலை தப்பா இருக்கு போலன்னு சொல்லிட்டு அவனும் ஃபீல் பண்ணி அவனும் லோவாக இருக்கான். ஸோ மொத்தத்தில் இந்த வாரம் யார் எப்படி கேம் ஆட போறேன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒரு சில பேர் புதுசாக வர ஒன்று கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க ப்ரோ. நூற்றி அஞ்சு நாளில் நூற்றி பதினோரு நாள், பத்தொம்போதாம் தேதி முடியாது, இருபத்தாறாம் தேதி தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நோ, அவ்வளோ தூரம்லாம் கொண்டு போவாங்கன்னா பாடி தாங்காதுண்ணா, முடிச்ச அளவுக்கு முடிச்சு விடுங்கண்ணா. இந்த வாரம் முடிச்சு விட்டீங்களா, அடுத்த வாரம் ஃப்ரீ ஸ்டார்ஸ் வச்சிங்களா, கொஞ்சம் ஃபன் மோடுக்கு எங்களை எடுத்துட்டு போங்க, ஃபன்னாவாக பார்த்துக்கிறோம். எங்களால் முடியுங்கிறது என்னோட கருத்து, உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பார்க்கலாம் இந்த வாரம் எப்படி தான் ஃபைட் பண்ணுறாங்க.